உபாகமம் பதினஞ்சாம் அதிகாரத்தில் நான்காம் வசனத்தில் தேவன் அங்கே ஏற்கனவே சொல்லியிருக்கார், நம்ம அதை படிச்சிருக்கோம். பதினஞ்சு நாளில் எளியவன் உனக்குள் இல்லாதிருக்கும்படியாக இப்படி செய்ய வேண்டும். பதினஞ்சு நாள் உபாகமம் எப்படி செய்ய வேண்டும்? அவனுடைய கடனை மன்னிக்க சொல்கிறாரு. கடன் மன்னிப்பு திட்டம், இயர் ஆஃப் ரிலீஸ்னு, கடன்லேருந்து அவனை விடுதலையாக்கு அப்படின்றாரு. ஏழாம் வருஷம், ஒவ்வொரு ஏழாம் வருஷம் விடுதலையாக்குன்றார். ஏழாம் வருஷத்தில் விடுதலையின் வருஷமாக அனு அனுசரின்றார். சிலவன் கண்டிப்பாக சொல்லியிருப்பான், ஆண்டவரே அனுசரிச்சா நான் என்ன ஆகிறது, பணம் கொடுத்துருக்குறேனே, அவன் பாட்டுக்கு விடுதலையாகி போயிட்டான்னா என் பணம் வராதே. கர்த்தர் அடுத்த வசனத்திலே சொல்கிறாரு, உன் தேவனாய கர்த்தர் உனக்கு கொடுக்கும் தேசத்தில் உன்னை மேன்மேலும் ஆசீர்வதிப்பார். நீ எனக்கு வராதே, எனக்கு கொடுத்த காசு வராதே, நான் ஓட்டாண்டி ஆயிடுவேன்னு யோசிக்காத. ஏன்னா இதை செஞ்சினா உனக்குள்ள ஏழை ஒருவனும் இல்லாத இருக்க கடவன். இதெல்லாம் வந்து ஒவ்வொரு கிறிஸ்தவனும் அனுபவித்து பார்க்கணும். நிறைய பேர் இதெல்லாம் அனுபவித்து பார்த்தது கிடையாது பாருங்க. இன்னும் எண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க, அவன் எவ்வளோ தரணும், அவன் எவ்வளோ தரணும், இங்கே எவ்வளோ போச்சு, அங்கே அவ்வளோ போச்சு, எவ்வளோ போச்சு தெரியுமா அப்படின்னு. இதுக்கு பெஸ்ட்டு என்னன்னா, பேசாமல் போட்டோம், கூப்பிட்டவனே நீயே வச்சுக்கப்பா போ அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரு நாள் வரும், அதை எண்ணி கூட பார்க்க மாட்டீங்க. எதை எவ்வளோ போச்சுன்ற கணக்கு கூட மறந்துடும். நான் கொடுத்தேன்னா உனக்கு, நான் மறந்தே போயிட்டேனே அப்படின்ற நிலைமை வந்துடும். ஏன்னா இருக்கிறது அவ்வளவு, இதை எண்ணுறதுக்கே போதுமான டைம் இல்லை. அப்புறம் அதை எப்படி அதை எண்ணி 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 வருந்திக்கிட்டு இருக்கிறதுக்கு நேரமே இருக்காது. அதான் கர்த்தர் சொல்கிறார், நீ அதை செஞ்சினா உன்னை மேன்மேலும் ஆசீர்வதிப்பேன், நான் கொடுக்குற தேசத்தில் உன்னை மேன்மேலும் ஆசீர்வதிப்பேன்றார்.